This video sponsored by S B O Digital Marketing. Join S B O Digital Marketing, mobile based part-time job தான் இது. இந்த பிக்சரில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் வந்து WhatsApp பண்ணுங்கள். அதாவது உங்கள் name and then qualification message பண்ணீங்க அப்படின்னா கம்பெனி சர்க்கிள் வந்து உங்களுக்கு ரிப்ளை வரும். விருப்பம் இருக்கவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்பங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுலேயும் பார்த்திங்கன்னா குடும்பத்தில் இருக்க செல்வத்தை வந்து செழிக்கணும்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு என்னென்ன பண்ணலாம், ஓகேங்களா? அதாவது என்னென்ன ஃபாலோ பண்ணணும், நம்ம லைஃப் வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரம் வந்து உயர்ந்து காணப்படுவதற்கு முக்கியமான காரணமே பார்த்திங்கன்னா கணவன் மனைவி, ஓகேங்களா? அவங்க ரெண்டு பேர்த்துக்கு இருக்கிற ஒட்டுக்கா செயல்படுறது தான் முதல் விஷயம், ஓகேங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா குடும்பங்கிறது செல்வம் செழிக்க வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கணவன் மனைவின்னு ரெண்டு பேரும் சேர்ந்தே திட்டமிடணும், சரிங்களா? ஷேர் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு வந்து ஒரு லைஃப் வந்து நல்லபடியாக லீட் பண்ணுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, சரிங்களா? ஒருவர் மட்டுமே எல்லா விஷயத்தையும் முடிவு செய்கிறத விட ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேரிங் பண்ணி முடிவு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து பெனிஃபிட்ஸுங்கிறது கண்டிப்பாக நிறையவே கிடைக்கும், சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்னே சொல்லலாம், சரிங்களா? நெக்ஸ்ட் ஜாயிண்ட் அக்கௌண்ட், ஓகேங்களா? வங்கி கணக்குகளை பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுகளில் வச்சுட்டு வச்சுருந்தோம் அப்படின்னா ஒருவர் மேலே ஒருவர் மீதான நம்பிக்கை அதிகரித்து சிறப்பாக செயல்படுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறுப்புகளும் எளிதாக பிரிக்கப்பட வேண்டும், சரிங்களா? உங்களுக்கு வந்து இவ்வளோ ஷேர் நீங்கள் வச்சுக்கோங்க, இது வந்து நான் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பொறுப்புகளை வந்து நம்ம ஷேர் பண்ணி பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதுக்குண்டான பெனிஃபிட்ஸுங்கிறது நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. யாருக்கு சரியாக செய்ய வருகிறதோ அவர்களிடம் அந்த பொறுப்பை விட்டு விடுவது வேலை சிறப்பாக முடிய உதவி செய்யும். இப்போ வந்து ஈகோ வந்து நடுவில் வரும் பார்த்தீங்களா, அந்த விஷயம் வரக்கூடாது. மேக்ஸிமம் வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலாக ஷேரிங் எடுத்து பண்ணோம் அப்படின்னா எந்த ஒரு விஷயத்தையும் வந்து சிறப்பாக செய்யப்பட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பட்ஜெட் பட்ஜெட் போடுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு பட்ஜெட் போடுவது மிகவும் எளிதாகவே வரும், சரிங்களா? இவ்வளோதான் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம அவ்வளோதான், அதுக்குள்ளேயே அது அதுக்குண்டான இதை வந்து நம்ம முடிச்சிருவோம், சரிங்களா? இருப்பதை வைத்து சிறப்பாக செய்யக்கூடியவர்கள் பெண்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை வந்து அவர்களிடம் தந்துவிட்டு அதை பற்றி இருவரும் வந்து கலந்தாலோசித்து முடிவெடுக்கலாம். நீ மட்டும் செய்ய அப்படிங்கிறது கிடையாது, ரெண்டு பேருமே வந்து டிசிஷன் எடுத்து பண்ணலாம். பட் ஆனால் வந்து அதுக்குண்டான பொறுப்பு வந்து மேக்ஸிமம் பெண்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முதலீடுகள், ஷேர் மார்க்கெட்டில் வந்து ஆண்களுக்கு வந்து நிறைய அனுபவம் இருக்கும். ஸோ சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒர்க் இருந்தது அப்படின்னா அதை வந்து ஆண்கள் ஷேர் பண்ணிக்கலாம். வீட்டில் வந்து ஏதாவது பட்ஜெட் போடணும் அப்படின்னா அது வந்து கேர்ள்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? மொத்தத்தில் யார் எந்த பொறுப்பை எடுத்துக்கொண்டாலும் சரி இருவரும் இணைந்துதான் முடிவெடுக்க வேண்டும் என்பதில் தெளிவாக இருக்கணும், சரிங்களா? அப்போதுதான் குடும்பத்தில் அமைதி சந்தோஷம்லாம் நிலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பெரிய பெரிய செலவுகள், சரிங்களா? அதாவது வந்து வீடு வாங்குவது, வங்கியில் பெரிய தொகையில் கடன் எடுப்பது போன்ற செலவுகளை வந்து நம்ம முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடி கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா யார் பேரில் வாங்கணுங்கிறத கண்டிப்பாக முன்னாடியே டிசைட் பண்ணிக்கணும். முடிவெடுப்பதற்கு முன்னாடியே ரெண்டு பேருமே உட்காந்து பேசி முடிவெடுக்கணும். இதில் வந்து ஈகோங்கிறது இருக்கவே கூடாது சொல்லியிருக்காங்க, சரிங்களா? குடும்பத்தின் தேவை என்ன, அதோட இலக்கு என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் நம்ம வந்து முடிவெடுக்கணும், சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா பொ பொறுப்புகளை வந்து பகிர்ந்தளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, சரிங்களா? பொறுப்புகள் வந்து பகிர்ந்தளிக்கப்படும் பொழுதுதான் அவற்றை வந்து சரியாகவும் திறமையாகவுமே செய்ய முடியும். ஒருவரே அனைத்து பொறுப்புகளையும் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா மன அழுத்தம் ஏற்படுவதோடு வேண்டாத பிரச்சனைகளும் தலைகீழாக நம்மளுக்கு வரும் சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதில் பார்த்தீங்கன்னா வீட்டில் குழப்பமும் இருக்கும். அந்த வந்து வீட்டில் என்ன நடக்கிறது என்பதே நம்மளுக்கு தெரியாது, சரிங்களா? அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா இதில் ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா பார்க்குறதெல்லாம் வாங்கணும்னு நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால முடியாது. பட் ஆனால் வந்து இந்த விஷயம் நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதாவது விண்டோ ஷாப்பிங், கண்ணாலே பார்த்து நம்மளுக்கு அது நல்லா இருக்குமா நல்லா இல்லைன்னு டிசைட் பண்ணிட்டு போடுறோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு ப்ராப்ளம்ங்கிறது வராது, சரிங்களா? கடையில் போக பிடிக்கணும், ஆனால் வந்து அவற்றை வாங்குவதை விட கண்ணால் கண்டு ரசிப்பதே ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது என்னென்னா விண்டோ ஷாப்பிங் சிக்கனத்திற்கு ரொம்ப ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விதவிதமான ஆடைகளை வந்து ரசித்து பார்க்கலாம், ஆனால் தேவைக்கேற்ப குறைந்தபட்ச ஆடைகள் மட்டுமே வைத்துக் கொள்ள வேண்டும். தின்பண்டங்களிலும் அப்படித்தான், சரிங்க. விதவிதமானவற்றை கண்டு ரசிப்பதோடு அளவாக நிறுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லைன்னா வயிறு நம்மளுக்கு தான் ப்ராப்ளம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ எதுவுமே வந்து அனாவசிய செலவுகளையும் அளவுக்கு மீறிய ஆசைகளையும் குறைத்துக் கொள்வது குடும்பத்தில் செல்வம் செழிக்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்னே சொல்லலாம், சரிங்களா? இந்த விஷயத்தில் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் வந்து செல்வம் செழிக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஈகோங்கிறது நடுவில் வந்து கொண்டு வரக்கூடாது. மேக்ஸிமம் வந்து ரெண்டு பேரும் வந்து ஈக்குவலாக ஷேர் பண்ணி செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த லைஃப் வந்து நல்லபடியாக கொண்டு போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அண்ட் then வந்து திட்டமிட்டபடி நம்ம செயல்படணும். திட்டமிட்டபடி செயல்பட்டோம் அப்படின்னா தான் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து அதுக்குண்டான பெனிஃபிட்ஸுங்கிறது கண்டிப்பாக நம்மளுக்கு கிடைக்கும், சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இது வந்து நான் ஒரு ஆர்டிக்கலை தான் படித்து அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? இது கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் கொண்டு வந்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், ஓகேவா? Thank you.